ஏ சம்பா நாத்து சரகாத்து. எம்மா, என்ன மக்கா பூமாரி, சொல்லுமா. எம்மா, எங்க காலேஜ்ல இருந்து ஆல் இந்தியா டூருக்கு போறாவம்மா. என்ன டூருக்கு போறாவ? ஆல் இந்தியா டூருக்கு போறாவம்மா. ஆக்ரா, தாஜ்மஹால், காஷ்மீருக்கெல்லாம் போறாவம்மா. நான் போறேம்மா. இனி 2 வாரத்துல கல்யாணத்தை வச்சுக்கிட்டு டூருக்கா போறா நீ? அதெல்லாம் ஒண்ணும் போண்டாமக்கா, வீட்ல இரு, கல்யாண வேலை நிறைய கிடக்கு. இந்த நேரத்துல இப்படி எல்லாம் அங்கேயும் இங்கேயும் பொம்பளை பிள்ளைய அலைய விடக்கூடாதுன்னு சொல்லுவாவ. எம்மா, இது வரைக்கும் என்ன நீங்க டூருக்கே விட்டதில்ல. இதுதாம்மா முதலும் கடைசியுமா கேக்கேன். எம்மா, விடுங்கம்மா. எனக்கு தெரியாதப்பா, வீட்டுல ஆயிரம் வேலை கிடக்கு. இனி உன் கல்யாணத்துக்கு நகை நட்டு செய்யணும், தங்கம் விலை வேற கூடிட்டு போகுது. நான் என்ன செய்யன்னு கண்ண கண்ணா தள்ளிட்டு இருக்கேன். நீ இந்த நேரத்துல இருந்து டூருக்கு போறேன்னா கேக்கியா?
வண்ண நிலவே வண்ண நிலவே வருவது நீதானா?
எவ்வளவு தூரமா போறா?
மாமி, வயலுக்கு போயிட்டு இருக்கேன் மாமி. ஆமா, நீங்க தூரமா போறிய?
இல்ல, லட்சுமியும் மாப்பிள்ளையும் மட்டும் கல்யாண வேலையில ரொம்ப வேலையா இருக்காவ. அதான் எழுவுற தோப்புக்கு போய் கொஞ்சம் புல்லெல்லாம் பறிச்சு எடுத்து மாட்டு கொண்டு போலாம் பத்தியம்மா, அதான் வந்தேன்.
அப்படியா? நானும் அந்த வழியா தான் போறேன். வாரியலா போவோம்.
சரியம்மா, வா, பேசி பேசி போவோம். உன்னை நல்ல பெரிய பணக்கார வீட்டுல கட்டி கொடுத்துருந்துன்னுட்டு லட்சுமி சொன்னா. ஆமா, நிறைய வயலெல்லாம் வச்சிருக்கிறியோமா?
ஆமா, ஒரு 5-6 ஏக்கர் வயல் உண்டு. ஒண்ணுல கரும்பு போட்டிருக்கோம், ஒண்ணுல நெல்லு, பிறகு இஞ்சி மஞ்ச இதெல்லாம் இந்த பொங்கலுக்கு யூஸ் ஆகும் பத்தியலா, அதான் அப்படியே சீசன் ஆட்டு நாங்க போட்டுருவோம். அப்புறம் மிச்சத்துல எல்லாம் வாழை வச்சு விட்டுருக்கோம்.
பரவாயில்லம்மா, சொத்தை சரியா பராமரிக்கியா. இந்த இடம்லாம் இப்ப வழிபாதை ஆவிட்டுல?
ஆமா, காடா கிடந்த இடம் எல்லாம் இப்ப வழிபாதாவி பயங்கர விலை விக்குது.
எனக்கு இடத்த வித்துடலாமான்னு இருக்கேன். எம்மா, உன்னிட்ட வசதி இருந்தனா என் இடத்த நீயே வாங்காம்மா.
எந்த இடத்த விக்க போறிய? லட்சுமி அக்கா குடியிருக்க வீட்டையா?
இல்லம்மா, என் மோவன் வெளிநாட்டுல கிடக்கான் பாத்தியா, அவியெல்லாம் வந்தா ஆடிருவாவம்மா. பாவம் லட்சுமி கஷ்டப்படியாலே, அவளுக்கு அந்த வீட்டை கொடுப்போம், நீ தான் நிறைய கோடி கோடியா சம்பாதிச்சு அமெரிக்கால வீடெல்லாம் வாங்கி வச்சிருக்கல்லப்பான்னு நான் சொல்லிட்டேன். சொன்ன பிறகு ஏன் மோவன் கேட்காமலம்மா, அவனுக்கு அவன் அப்பன் எழுதி கொடுத்த இந்த வீடு தான் வேணுமா.
சரி, வேற ஏதாவது இடத்த விக்க போறிய?
இவன் ஒரு 5 சென்ட் அந்த பக்கம் இடம் கிடக்கும்ல.
ஆமா, முந்தி இந்த மல்லிகை எல்லாம் நட்டு விட்டுருந்தியா? மல்லிகை பூவெல்லாம் லட்சுமி அக்கா பறிச்சு விப்பாவ. இப்ப அந்த பக்கம் போறது இல்லையோ?
என்னத்த சொல்லதுக்கு அவளுகிட்ட எதையாவது பேச முடியுமா? முந்தியெல்லாம் எவ்வளவு சமட்டுக்கு மல்லிகை பூவெல்லாம் பறிச்சு வித்துக்கிட்டு இருந்தோம். இப்போ யாரும் போறதும் இல்லை வாரதும் இல்லை, பராமரிப்பு இல்லாம கிடக்குது. நான் அதுல தானே 5-6 கீரை பயிரெல்லாம் போட்டு வியாபாரம் பண்ணிட்டு இருந்தேன். 5-6 மூடு மல்லிகை செடி வச்சு விட்டுருந்தேன். அது பூத்திருக்கோ என்னவோ, ஏதோ பூத்துனா பிள்ளைகளுக்கு கொண்டு கொடுக்கணும்.
சரி, அதுல இறங்கி போகும்போது பார்த்து போங்க, கல்லெல்லாம் கிடக்கும்.
சரி அம்மா, பார்த்து போறேன். ஏட்டி, தங்கம் விலை தான் தக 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 தகன்னு உயர்ந்துகிட்டே போகும்னு பார்த்தா இந்த மல்லிகைப்பூ விலைய பாத்தியா? கிலோ 7000 ரூபா வரைக்கும் விக்குவான். ஆமாட்டி, இதுல எவ்வளவு மல்லிகை மொட்டு யாரும் பறிக்காம கேப்பார கேள்வி இல்லாம கிடக்குது. படபட பறிச்சு நம்ம சந்தையில கொண்டு வித்தோம்னாக்கி ஆளுக்கு கிடைக்கிறத பப்பாதி பிரிச்சு எடுத்துருவோமா? நான் தான் உன்னை இந்த இடத்துக்கு கூட்டிட்டே வந்தேன். கிடைக்க லாபத்துல எனக்கு 2000 ரூபாய் கூட வேணும். சரி தரலாம், வா நம்ம படபடன்னு வெயிலுக்கு முன்ன பறிச்சிருவோம். என்ன மணமணக்கும் இந்த மல்லிகை. மசம் மசம் நிக்காத, சீக்கிரம் பறிச்சு பறிச்சு கொண்டு போடு. ஆமா, இது யார் தோட்டம் டி? யாருக்கு தோட்டமா இருந்தா நம்மளுக்கு என்ன, சும்மா தானே கிடக்குது. அது என்ன பறிச்சுட்டு போனா நம்ம என்ன இங்க வந்து பறிக்கையா போறோம்? இங்க நான் மட்டும்தான் பறிச்சுட்டே கிடக்கேன், நீ ஒன்னும் பறிக்காம நிக்கியா. நானும் பறிச்சு பறிச்சு கொண்டு போடதான் செய்ய. எல்லாம் நிறைய கிடக்கு, சீக்கிரம் பறி. ஏ அம்மா, கிடக்க பூவை பாரு. ஐயோ, ஒரு கூட நிறைஞ்சாச்சு. இனி ஒரு 5 கூடையில பறிக்கலாம் போலுக்கே. ஏட்டி, யாருட்டி இது? இங்க வந்து மல்லிகை பூவெல்லாம் இப்ப கூட கூடையா பறிச்சு வச்சிருக்கிறியா? என்ன இது, லட்சுமி அக்காளுக்கு அம்மா வாராவ? லட்சுமி அக்காளுக்கு அம்மா வாருங்க. நாங்க குத்தகைக்கு எடுத்திருக்கோம், மல்லிகை மட்டும் விக்கியோம். ஆமா, உங்களுக்கு என்ன?
குத்த வைக்கிறதுக்கு கூட இடம் கிடையாது, நீ குத்தகைக்கு எடுத்தியா?
ஆமா, குத்தகைக்கு தான் எடுத்து நாங்க மல்லிகைப்பூ வியாபாரம் பண்ணிட்டு இருக்கோம். டி, வாரம் சரி சொல்லு. ஏன் வள்ளி, எங்க போனாலும் எங்க வழியிலேயே வந்து குறுக்க நிக்கியா? அதானே.
சரி, குத்தகைக்கு எடுத்தியல்ல, யாருக்கிட்ட குத்தகைக்கு எடுத்திய?
வேற யார்கிட்ட எடுப்போம்? இந்த தோப்புக்கு ஓனர்கிட்ட தான் எடுப்போம். தோப்புக்கு ஓனர் யாருமா? ஏடி, வந்து இப்படி கிராஸ் கொஸ்டின் கேட்காத சொல்லுடி. நீங்க திடீர் திடீர்னு வந்து கேள்வி மேல கேள்வி கேப்பிய, நாங்க என்ன பதில் சொல்லிட்டா இருக்கணும்? இந்த இடம் யாருக்கோ அவியல்கிட்ட தான் நாங்க கொடுத்து எடுத்திருக்கோம். சரி, எங்களை வியாபாரத்தை நேராச்சு, நாங்க போறோம். நில்லுகட்டி, இந்த இடத்துக்கு ஓனரே நான் தான். என்னது, இந்த இடத்துக்கு ஓனர் நீங்களா? யாருட்டி ஓனர் அம்மா? லட்சுமி அக்காளுக்கு அம்மையா? ஒரு நாளா நீங்க இங்க வந்து நாங்க பார்த்ததே இல்ல. இந்த செடியெல்லாம் நாங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு நட்டு பராமரிச்சு களையெல்லாம் பறிச்சு இத பராமரிச்சு வரோம் தெரியுமா?
ஆமாமா, நீ பார்த்து பார்த்து பராமரிச்ச அழகெல்லாம் எங்களுக்கு தெரியும். அதான் ஓனர் வந்தாச்சுல, போய் சொன்னதெல்லாம் போதும். பூ அப்படியே இவிய கையில கொடுத்துட்டு பேசாம கிளம்பிருங்க.
என்னது இது வம்பா போச்சு? எவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த வேகாத வெயில்ல கிடந்து இந்த பூவெல்லாம் பறிச்சிருக்கோம்.
பூ பறிச்சு கொடுத்ததுக்கு பூ பறிப்பு கூலி கொடுக்கணும். இந்த 100 ரூபா நான் வேணா எடுத்து தாரேன். ஆளுக்கு 50 50 ரூபா எடுத்துடுங்க, பூவை வச்சுட்டு கிளம்புங்க.
ஏட்டி, இது உண்மையிலே லட்சுமி அக்காளுக்கு வீட்டு இடமோ அப்படின்னு தான் நினைக்கேன். எனக்கு என்னத்த தெரியும்? உன் பேச்சை கேட்டு நானும் வந்தேன் பாரு. ஏட்டி, எப்படி இதுல ஒரு 10 கிலோ பூக்கிட்ட இருக்கும். இந்த கிழவிட்ட சமரசம் பேசி பாதி பூ கேட்டுருவோமா? கேட்டு பாரு, கேட்டு பாரு. சரி, எங்களை ஏமாத்தி தான் அந்த இடத்த குத்தகைக்கு தந்தாவு போல இருக்கு. அந்த ஓனர்கிட்ட நாங்க 4 கேள்வி நறுக்குன்னு கேக்கியோம். சரி, வந்த மட்டுக்கு நாங்க கஷ்டப்பட்டு பறிச்சிட்டோம்ல, பாதி மொட்டு வேணா நீங்க எடுங்க, பாதி மொட்டை நாங்க சந்தையில கொடுத்து ரூபாய வாங்கிட்டு போறோம்.
உன் கதை நல்ல கதையா இருக்க. ஓனர் வந்து என் பொருளை தானே கேட்டா நீ கொடுக்க மாட்டேங்க, பாதி பாதின்னுட்டு ஏதோ பங்கு வச்ச மாதிரி.
எங்களை நல்லா ஏமாத்தி விட்டாம்மா. இல்லைனாக்கி நாங்க இந்த இடத்துக்கு வந்திருக்கவே மாட்டோம். எங்கேயா தோப்புல ஒரு தேங்காய் விழுந்தா கூட என் மாப்பிள்ளை எடுக்கப்படான்னு விலைக்கேவராகும்.
ஆமாமா, நீ தானே தேங்காய் கீழே விழுந்த தேங்காய் எடுக்க மாட்டா, மரத்துல இருந்து தான் கொலை கொலையா வெட்டி களவாண்டுட்டு போவா.
என்ன வள்ளி பேசியா நீ?
ஆளை சொல்லுங்க, யாருன்னு கேட்டுருவோம்.
அது அந்த ராமசாமிங்க பொண்டாட்டி தான் சொன்னாவ, எங்க இடம் சும்மா கிடக்குது, வேணா பூ பறிச்சு வித்துக்கிட்டு எங்களுக்கு மாசம் வாடகை மட்டும் தாங்கன்னு கேட்டாவ.
ராமசாமி பொண்டாட்டியா?
யார் மது ராமசாமி பொண்டாட்டினாக்கி?
ராமசாமி பொண்டாட்டி அவிய இப்ப ஊர்லயே கிடையாது.
அதான் ஊர்ல நாங்க கிடையாது, இப்ப எங்க தோட்டத்தை பாத்துக்கிடுங்கன்னு சொன்னாவ. அதான் நாங்க இங்க வந்தோம், இல்ல நாங்க வரைய செய்வோம்.
ஒன்னும் சரி, யாது ராமசாமி அண்ணே?
முன்னால அந்த பலசரக்கு கடையெல்லாம் வச்சிருந்தாவல்ல, அவியதான்.
சரி, எல்லாத்தையும் எடுத்துட்டு வாருங்க, கேப்போம்.
ஏட்டி, உண்மையே சொல்லிடுவோமா? சத்தம் காட்டாம வா.
உண்மையை சொல்லிட்டா விட்டுருவேன், இல்லைன்னா இப்ப போலீஸ்ல கொண்டு கம்ப்ளைண்ட் கொடுப்பேன்.
அதான் நாங்க ஒத்திக்கு வாங்கியிருக்கோம்னு சொல்லிட்டோம்ல, வேணாக்கி நீ அவியல்கிட்டயே கேட்டு பாரு. நாங்க கஷ்டப்பட்டு உழைச்சதை நாங்க எப்படி சும்மா உங்களுக்கு தர முடியும்?
அப்ப சரி, வா போவோம்.
ஏட்டி, ஏதாவது வம்பு வருமா? ராமசாமி பொண்டாட்டி ராமசாமி எல்லாம் இங்க இல்ல, மெட்ராஸ்ல தானே இருக்காவ. அவியல்கிட்ட இவ எப்படி கேப்பா அப்படின்னு சொல்றியா? சரி சரி, அதுவும் பாத்துருவோம்.
ஏன் ஆம்ஸ்ட்ராங்கு, நல்லா இருக்கிறியாப்பா? நல்லா இருக்கேன். நீ நம்ம ராமசாமி தானே? ஆமாப்பா, ராமசாமியே தான். கரெக்டா கண்டுபிடிச்சிட்டியே. பார்த்து எவ்வளவு நாளாச்சு. ஆமாப்பா, வேலை வேலை வேலைன்னுகிட்டு ஊரு பக்கமே வர முடியாம ஆவிட்டு. அதான் சரி பொங்கல் அதுவுமா ஒரு 4-5 நாள் ஊர்ல ரெஸ்ட் எடுத்துட்டு போலான்னு வந்தோம். நீ எப்படி இருக்கா? நான் நல்லா இருக்கேன். ஆமா, இங்க நின்னுட்டு இருக்கா, என்ன விஷயம்? கரும்பெல்லாம் அறுவடைக்கு தயாராவிட்டு, அதான் வேலைக்கு ஆட்கள் வருவான்னு பாத்துட்டு இருக்கேன். பரவாயில்லையே, நல்லா விளைஞ்சிருக்கு. எனக்கு ஒரு 25 மூடு கரும்பு தாப்பா, சொந்தக்காரவங்களுக்கு எல்லாம் கொடுக்கணும். நான் அதுக்குள்ள ரூபாயை தந்துறேன். இதை நீ என்கிட்ட கேட்கணுமா? உனக்கு வேண்டியதை இறங்கி எடுத்துட்டு போ.
ஏம்மா, இது உன் வீட்டு கரும்பாம? நல்லா பார்க்கறதுக்கே திராணிப்பா இருக்குல்ல. ஏம்மா, எனக்கு என்ன இதை கடிச்சு தின்னு பல்லா இருக்குது. இந்த அறுவடை பண்ணும்போது சொல்லுமா, வெளியே இருந்து ஆள் பாப்பியலா இல்ல உள்ளுக்குள்ளே ஆள் பாப்பியலா?
உள்ளூர்ல ஆள் இருக்கும்போது நம்ம என்னத்து வெளியூர்ல இருந்து ஆளை கொண்டு வரணும்? அது அங்க இருந்தே தான் நம்ம பால் பாண்டி அண்ணன் சொன்னா போதும், அவிய எல்லாரையும் கூட்டிட்டு வந்துருவாங்க.
ஏட்டி வா போவோம், ஏன் இங்க நிக்கியா? கொஞ்சம் இரு. லட்சுமி அக்காளுங்கம்மா, இந்தாருங்க, இந்த பூவை கொண்டு சந்தையில கொடுத்தா உங்க பேர பிள்ளைக்கு கொஞ்சம் கல்யாணத்துக்கு பண உதவிக்கு தேவையா இருக்கும்.
அதான் ராமசாமி அண்ணன் கன்ஃபார்ம் பண்ணுவேன்னு சொன்னால, கொஞ்சம் இரு, எங்க வீட்டுக்காரவியல்கிட்ட நம்பர் உண்டு, நம்ம எதுக்கும் கேட்டு கன்ஃபார்ம் பண்ணிடுவோம். எதுக்கு உனக்கும் மன கஷ்டம், இவியலுக்கும் மன கஷ்டம்? கன்ஃபார்ம் பண்ணிட்டா சரியாயிரும்ல.
இல்ல இல்ல, நாங்களே அவங்கள்ட்ட பேசிடியோம். இந்தாருங்க, பிடிங்க, எங்களுக்கு வேற வேலை கிடக்கும். அவ்வளவு தூரம் கேட்ட பிறகும் தரல, இப்ப எப்படிம்மா உனக்கு ஞானோதயம் வந்து? வயசான காலத்துல நீங்க பொய்யா சொல்லுவிய? நீங்க ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்கிறீங்க. சரி, நாங்க இனி போறோம். வள்ளி, கரும்பு அறுவடைக்கு தயாரா இருக்குல்ல?
ஆமா, அறுவடை பண்ண போறோம், வாரீங்களா?
சரி, அப்ப நாங்க வாரோம். பிள்ளை, இவ்வளவு தூரம் நீங்க எல்லாம் பறிச்சிருக்கிறீங்க, கொஞ்சம் பூ கொண்டு போங்கம்மா. பூ தந்தா வேண்டான்னு சொல்லக்கூடாது. இருந்தாலும் நீங்க போய் சந்தையில வித்துக்கிட்டு முடிஞ்சா வித்த லாபத்துல எள்ளு போல எங்களுக்கு தர முடிஞ்சா தாங்க, இல்லைன்னா பரவாயில்ல. சரிம்மா, நான் வித்துக்கிட்டு உங்களுக்கு கையில கொஞ்சம் பைசா கொண்டு வந்து தாரேம்மா. சரி.
பாருங்க, சீக்கிரமா போய் சந்தையில வித்துட்டு வந்துருவோம்.
சரி வள்ளி, பொங்கலுக்கு ஏதாவது வேலை இருந்தா சொல்லு, வாரோம். வீட்டுல சும்மா தானே கிடைக்கும்.
ஆ சரிக்கா, சொல்லலாம் சொல்லலாம்.
இப்படி கஷ்டப்பட்டு பறிக்க வச்சு சும்மா கொடுத்துட்டியேட்டி. அங்க யாரு நெட்டவள்ளிக மாப்பிள்ளை யாருகிட்ட பேசிட்டு இருக்காவன்னு? ஏட்டி, இது அந்த பலசரக்கு ராமசாமி இல்ல, கோட்டு சூட்டுன்னு வந்திருக்காரு. ராமசாமி தான் அங்க பெரிய சூப்பர் மார்க்கெட்லாம் வச்சு பெரிய பணக்காரவி ஆவிட்டாவல்ல இப்போ. அவிய தான் வந்திருக்கியாவ. அவரு ஊர்ல இல்லையேன்னு சொல்லிட்டு அவர் பேர எடுத்தே மனுஷன் கரெக்டா வந்து நிக்காரு. அதுவும் சரிதான். பிறகு கையங்களவுமா மாட்டின மாதிரி இருக்கும். இதுனா தெரியாம பறிச்ச மாதிரி ஆச்சு. அதுவும் அந்த கிழவி வித்துக்கிட்டு நம்மளுக்கு எப்படியும் ஒரு 1000 2000 ரூபா தராமலா போயிரும். சரி டி, அப்ப நம்ம போமா? ஆ, சரி போவோம்.